வணக்கம். இன்னைக்கு வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான சிம்டம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளையும் அதிகப்படியான நச்சு நீரையும் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கிட்னிக்கு இருக்கு. பொதுவாக வந்து நாளடைவில் வந்து இந்த கிட்னி ஃபெயிலியரை வந்து கடைசி ஸ்டேஜ்ல தான் ஒரு சிலர் பேர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆரம்பத்துல ஏன் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா மற்ற நோய்களுக்கான அறிகுறிகளும் இந்த கிட்னி ஃபெயிலியருக்கான சிம்டம்ஸும் வந்து சேமா இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரம்பத்துல கண்டுபிடிக்கிறது வந்து சிரமமா இருக்கு. ஏன் இதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நாளடைவுல நிறைய பேருக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. நிறைய பேர் வந்து டயாலிசிஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து யாராவது எனக்கு வந்து ஒரு கிட்னி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா லிவர் இருக்கு, அடுத்து ஹார்ட் இருக்கு. இந்த மாதிரி இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்காக வெயிட் பண்றவங்க அத்தனை பேர் இருக்காங்க. நம்ம நம்ம உடம்ப வந்து எந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு பத்து சிம்டம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த சிம்டம்ஸ்ல ஒரு நாலு சிம்டம்ஸ்க்கு மேல இருந்ததுன்னா கண்டிப்பா உங்க உடம்ப கவனிக்கிறது அவசியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி ஆகக்கூடிய சிம்டம்ஸ்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது வெயிட் லாஸ் தான். சடனாக ஒரு அறுபது கிலோல இருக்கீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல ஒரு பத்து கிலோ குறைஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கவனிக்கணும். ஏன்னா யூரின் மூலமா புரோட்டீன் வந்து வெளியேறும் போது நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிருது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா வெயிட் லாஸ் ஆகுது. இதையும் வந்து கவனிக்கணும். ரெண்டாவது வந்து சிம்டம்ஸ் என்னன்னா வாய் துர்நாற்றம். பொதுவா வாய் துர்நாற்றம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க மூச்சு விடும்போதே அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க உடம்புல வந்து யூரியா கிரியாட்டினின் வந்து பிளட்ல அதிகமாகும். அதுல அந்த யூரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நச்சு பொருள் வாயில இருக்கக்கூடிய உமிழ்நீரோட சேர்ந்து அம்மோனியாவா மாறும். ஸோ அதனால என்ன ஆகும்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வரும். அவங்க மூச்சு விடும் போதும் அந்த ஸ்மெல் வந்து அவங்களுக்கே ஃபீல் ஆகும். அடுத்ததா வந்து வாயில வந்து ஒரு மெட்டல் டேஸ்ட் இருக்கும். இந்த டேஸ்ட்னால வந்து பாத்தீங்கன்னா அவங்களால எதுவுமே சாப்பிட முடியாது. பசி இருந்தாலும் ஒரு கொமட்டல், எதுவுமே வந்து வாய்க்கு பிடிச்ச மாதிரியே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் வந்து உண்டாகும். மூணாவதா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா இரத்த சோகை. ஹெச்பி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா சிவப்பணுக்களின் உற்பத்தியை உண்டு பண்ணக்கூடிய எரித்ரோபாய்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து குறையிறதுனால தான். கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சதுன்னா இந்த எரித்ரோபாய்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு வந்து ஹார்மோன் வந்து குறையும். ஆக்சிஜன் ஐட்டம் வந்து செல்ஸ்ல வந்து நடக்காததுனால ஸோ என்ன ஆகும்னா ஆர்பிசி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஹெச்பி வந்து குறையும் போது அவங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். எப்பவுமே ஒரு சோர்வு, உடம்புல வந்து அந்த அளவுக்கு டயர்டை உண்டு பண்ணும். படுத்துக்கிட்டே இருக்கணும், தூங்கிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் வந்து காட்டும். அடுத்ததா வந்து கால்கள்ல வீக்கம். பொதுவா உடல்ல வந்து சோடியம் அதிகம் உடல்ல சோடியம் அதிகமாகும் போது வாட்டர் ரிட்டன்ஷன் அதிகமாகும், உடல்ல அதிகப்படியான நீர்த்தேக்கம் ஏற்படும். அப்ப அந்த கிட்னி வந்து நீரை வெளியில கொண்டு போக சிரமப்படும் போது என்னாகும் அப்படின்னா கால்கள்ல வந்து நல்ல வீக்கம் வரும். அதாவது கால்கள்ல வந்து பிட்டிங் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அழுத்தி பார்த்தா அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கையை வச்சு அழுத்தும் போது அப்படியே தடம் விழுற அளவுக்கு வந்து கால்கள் வந்து வீங்கும். இதையும் வந்து நோட் பண்ணணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூச்சு விடுறதுல வந்து சிரமம் உண்டாகும். உடல்ல வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து நீர்த்தேக்கம் ஏற்படும் போது இந்த நீர்த்தேக்கம் என்ன ஆகுதுன்னா வந்து நுரையீரல்ல வந்து தங்கும். ஸோ அதனால அவங்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் மூச்சு விட கொஞ்சம் சிரமமா இருக்கும். அடிக்கடி வந்து ஷார்ட் பிரீத்திங் உண்டாகுது அப்படின்னா கண்டிப்பா கவனிக்கணும். அடுத்ததா வந்து என்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா கண்களுக்கு கீழே வந்து வெறும் வீக்கம் இருக்கும். பொதுவாக அந்த நீர்த்தேக்கம் இருக்கிறதுனாலையும் சிறுநீர் மூலமா அதிக அளவு புரோட்டீன் வந்து வெளியில போறதுனாலையும் கண்ணை சுத்தி எப்பவுமே ஒரு வீக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இதுவும் வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு அறிகுறியா இருக்கும். அடுத்ததா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா முதுகு வலி. இந்த கிட்னி இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய மேல் பகுதி, அதாவது மேல் முதுகு பகுதியும் அதாவது கிட்னியோட கீழ் அடிமுதுகு பகுதியும் தொடர்ந்து வலிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னாலும் கவனிக்கணும். இதுவும் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு அறிகுறி தான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர்ல வந்து மாற்றம். சிறுநீர்ல மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது அதிக அளவுல யூரின் போறது, அந்த யூரின் கலர் வந்து சேஞ்சாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து பிளட்டும் கலந்து யூரின்ல போகும். யூரின்ல வந்து அதி ரொம்ப ஸ்மெல் வர்றது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரின்ல அதிக அளவு நுர பொங்கி இருக்கு அப்படின்னாலும் கவனிக்கணும். இதுவும் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு காரணமா இருக்கும். அடுத்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து சீராகவே இருக்காது, ஹை பிபியா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க உடம்புல வந்து கழிவு வந்து தேங்கும் போது செல்ஸ்ல வந்து ஆக்சிஜனேற்றம் நடக்காது, இரத்த குழாய்கள்லையும் வந்து ஆக்சிஜனேற்றம் வந்து தடைப்படுறதுனால அந்த இரத்த குழாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடா சுருங்கி விரியும். ஸோ அதனால ஹை பிபி ஆகும். அடுத்ததா கிட்னில இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி கிட்னி ஃபெயிலியருக்கு வந்து இதுவும் வந்து ஒரு காரணமா இருக்கு. அடுத்ததா வந்து வறண்ட சர்மம், தோல்ல வந்து அரிப்பு உண்டாகுறது. இப்போ வந்து கிட்னி வந்து இந்த கழிவு நீக்க வேலையை செய்யுது, அது வந்து ஒழுங்கா வேலை செய்யாத போது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து வெளியில தள்ளுறதுக்கு என்ன பண்ணணும்னா ஸ்கின் வந்து முயற்சி பண்ணும். ஸோ அதனால அந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரஃப்பாக இருக்கும். அவங்க ஒரு ஷர்ட் போட்டிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா உப்பு பூத்த மாதிரி அந்த அளவுக்கு அந்த வியர்வையில அதிக உப்பு இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பு, எப்பவுமே ஏதாவது ஒரு சீப்பை வச்சோ எதையாவது வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து செதில் வந்து இந்த சொரியாசிஸ்ல உதிர்ற மாதிரி உதிரும், அந்த அளவுக்கு ஸ்கின் வந்து ட்ரை ஆயிரும். இதுவும் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். நான் சொன்ன இந்த சிம்டம்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து மூணுக்கு மேற்பட்ட சிம்டம்ஸோ இதுல நாலுக்கு மேற்பட்ட சிம்டம்ஸ் இருந்தாலோ ஆரம்பத்திலே உங்களுடைய உடம்பை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை வந்து நீங்க கவனிச்சுட்டு இருந்தாதான் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து உங்க கிட்னி வந்து போகாம பாதுகாக்க முடியும். இது நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இந்த கிட்னி டயாலிசிஸ் பண்றவங்களுடைய வலி வேதனை அப்படிங்கிறது வந்து அதை உணர்றவங்களுக்கு தான் தெரியும். அதனால் இந்த அறிகுறிகள் எல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா முதல்ல உங்க உடம்ப கவனிங்க. நன்றி.